அரசாளும் நாயகியின் ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள் எந்தெந்த ஊர் கோவில்ல இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? சக்தியின் உடலை கைகளால் ஏந்தி கொண்டு சிவபெருமான் நடனமாடிய போது அம்பிகையின் உடல் பாகங்கள் ஐம்பத்தோரு துண்டுகளாக அகண்ட பாரதத்தில் விழுந்த இடங்களே சக்தி பீடங்கள் ஆகும். மகிஷாசுரமர்த்தினி சக்தி பீடம் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள்ல ஐந்தாவது சக்தி பீடம் தான் இந்த மகிஷாசுரமர்த்தினி சக்தி பீடம். இது நம்ம தேவியோட கண்களுக்கு இடையில இருக்கிற பகுதி விழுந்த இடம். மேற்கு வங்கத்துல இருக்க வீர்பூமி அப்படிங்கிற இடத்துல இருக்கு இந்த ஐந்தாவது சக்தி பீடம். அம்பிகையோட நெற்றிக்கண் விழுந்த பகுதியாகவே இது கருதப்படுது. காவல் பைரவராக ஸ்ரீ வக்ரநாதர் அருள் பாலிக்கிறார். மகிஷாசுரன் அப்படிங்கிற கொடுங்கோல் புரிஞ்ச அரக்கனை ஆங்கார உருவம் எடுத்து அம்பாள் வதம் செஞ்ச தலம் தான் இந்த மகிஷாசுரமர்த்தினி சக்தி பீடம். இந்த அவதாரமே மனிதர்களோட தீய எண்ணங்களான பேராசை, கோபம், அகந்தை போன்ற அனைத்துமே அழிப்பதற்கான அடையாளம் அப்படின்னே பார்க்கப்படுது. இந்த கோயிலுக்கு செப்டம்பர் முதல் பிப்ரவரி மாதம் வரை செல்வதற்கு உகந்த காலமாக சொல்றாங்க. யார் ஒருவருக்கு கடுமையான கோபம் வருகிறதோ அவங்க இங்க வந்து அம்பால மனமாற வேண்டிக்கிட்டாங்கன்னா அவங்க மனம் அமைதி அடையும் அப்படிங்கிறதும் தீய எண்ணங்கள்லாம் கட்டுப்படுத்தப்படும், மன வலிமை கிடைக்கும் அப்படின்னு கருதப்படுது.